தூங்க போகும்போது என்ன பண்ணுவேன் தெரியுமா? எனக்கு ஒரு பழைய பாய், ஒரு போர்வை, ஒரு தலையணை இருக்கும். இதெல்லாம் இருக்கிறதுனால தானே எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு வெறும் தரையில படுப்பேன். டிசம்பர் மாதம் கற்பனை பண்ணி பாருங்க, ஓலை குடிசை வீடு, அதுல வெறும் தரையில அந்த குழந்தை படுக்கும். 12 மணி ஆனா பனி அப்படியே கொட்டுமா, தாங்க முடியாம எழுந்திருச்சிருவேன். எழுந்திருச்சு உட்காந்து அடுத்த நிமிஷம் படிக்க ஆரம்பிச்சிருவேன். அவ்வளவுதான், 12 மணிலேருந்து படிக்க ஆரம்பிப்பேன். ஏன்னா எனக்கு குளிர் தாங்காது. 12ஆம் வகுப்பு முடிச்சாச்சு. எங்க அவர் ப்ராடக்ட் அப்படின்னா பிட்ஸ் பிலானி, கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு இடமாக நீயும் நானும் சொல்லக்கூடிய இடம் பிட்ஸ் பிலானி. அம்மா கிட்ட வந்து அப்ளிகேஷனுக்கு மட்டும்தான் கேட்கிறாரு. அம்மா அந்த என்ட்ரன்ஸ் நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா என்ட்ரன்ஸ் பிட்ஸ் என்ட்ரன்ஸ் கிளியர் பண்ணதை காமிச்சே எனக்கு கொடுத்துருவாங்கம்மா சீட். சரி, அம்மா கடன் வாங்கி கொடுக்குறாங்க. அங்க போறாரு. அங்க போய் உட்காந்துருக்கும் போது பார்த்தா எல்லாரும் ரொம்ப பணக்கார வீட்டு குழந்தைங்க, எல்லாம் தடபுடலா இங்கிலீஷ்ல பேசுறாங்க. ரொம்ப தாழ்வு மனப்பான்மையா இருக்கு. அப்போ அவர் நினைச்சுக்கிறாராம், நல்ல காலம் அவங்க இங்கிலீஷ்ல பேசினா பரவாயில்ல, நான் ஊமையா பிறந்திருந்தேன்னா எனக்கு வாய் பேசவே முடியாம போயிருக்கும், ஆண்டவர்களால ஒரு மொழி பேசக்கூடிய ஆளாவது இருக்கேனே, அது ரொம்ப பெரிய விஷயம். எப்பெல்லாம் நீங்களும் நானும் தடுக்கி விழுந்தாங்க தடுக்கி விழுந்தாங்கன்னு நினைக்கிறோமோ அப்பெல்லாம் ஏறி ஏறி வந்த ஒரு நபர். அதுக்கப்புறம் Indian Institute of Managerial Sciences IIM போறாரு. IIM போகும்போது அங்கேயும் எல்லாம் பெரிய ஆட்கள். இவருடைய வீடு இன்னும் குடிசை வீடு தான். அப்பவும் தாழ்வு மனப்பான்மை. விடுதியில தன்னுடைய அறையில வந்து உட்காரும் போது நினைக்கிறாராம், எப்ப நான் அப்படி ஆவேன், என் வீடு இன்னும் குடிசை வீடு தான், எல்லாரும் என்னை பார்த்தா என்ன நினைப்பாங்க. அதே மனதுக்குள்ள இருந்து இன்னொரு குரல் கேட்குது, தரையில இருந்து பார்த்தா தானே குடிசை வீடும் மாட மாளிகையும் வேற வேறையா தெரியும், ஆகாய விமானத்துல போறவன் பார்க்கும்போது எல்லாம் ஒரே உயரமா தான் இருக்கும், அதனால கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு என்ன நானே தேத்திக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். அவர் வந்து நின்று பேசும்போது நாங்க அத்தனை பேரும் கண்ணை திறந்து பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்ப தாய் தகப்பனும் ஆசிரியரும் குழந்தைங்களும் இருக்கக்கூடிய சபையில சொல்றேன் நான், கிடைக்காம கிடைச்ச குழந்தைங்க, கிடைக்காம கிடைச்ச கல்வி, திருப்பி பார்க்கறதுக்குள்ள கையை தட்டினோன்னா எல்லாம் காணாம போயிடும். அப்படி போக விட போறதில்லை. நாம பக்கத்துல நிக்க போறோம். குழந்தைங்களுடைய தேர்வா நம்மளுடைய பலதையும் தியாகம் பண்ணிட்டு கூட இருக்க போறோம். குழந்தைங்க இருக்கு, அதனால நாங்க எங்களுடைய கேபிள் டிவியை கட் பண்ணிட்டோம். கேபிள் டிவி இதுல ஒரு பெருமையும் கிடையாது. பக்கத்து வீட்டு குழந்தைக்காகவா நம்ம வீட்டு கேபிள் டிவியை கட் பண்ணணும்? அவ்வளவு பெரிய ஆட்கள் இல்லையே, நம்ம வீட்டு குழந்தைக்காக தானே. இதை தியாகம்னு சொல்லி நடக்க கூட கூடாது. குழந்தை எத்தனை நேரம் முழிச்சிட்டு இருக்கோ அத்தனை நேரம் பக்கத்துல உட்காந்து நீங்களும் ஏதாவது ஒரு புத்தகத்தை படிச்சிட்டு இருங்க. காலையில 2 மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னா எழுப்பி விடுறதல்ல உங்க வேலை, குழந்தை கூடயே எழுந்திருச்சு உட்கார்றது. குழந்தை கூட சொல்லலாம், அம்மா நீங்க போய் படுங்கம்மா அப்படின்னு சொன்னா அம்மா சிரிச்சுட்டே சொல்லணும், படுத்துரு வேண்டாம், ஆனா தூக்கம் வராதுப்பா, புரண்டு புரண்டு படுத்துட்டே இருப்பேன், ஐயோ அவன் தனியா உட்காந்துருக்கேன் குழந்தை அப்படின்னு. நான் கூட உட்காந்துட்டு இருக்கேன், நீ அமைதியா படி அம்மா, போதும். நீங்க கூட இருக்கீங்கிற ஒரு வார்த்தை போதும் அந்த குழந்தைக்கு பெரிய தெம்பு கொடுக்கறதுக்கு. குற்றம் சொல்றதை விட்டு, குறைகள் சொல்றதை விட்டு, உங்க அத்தை குழந்தை இவ்வளவு நல்லா படிச்சது, உங்க மாமா குழந்தை இவ்வளவு நல்லா படிச்சது, உங்க பெரியப்பா குழந்தை இவ்வளவு நல்லா படிச்சது, என் கூட வேலை பார்க்குறவங்க குழந்தை இவ்வளவு நல்லா படிச்சது, இதை சொல்லாம எனக்கு கிடைக்காத கல்வியை ரெண்டு கையாலையும் அள்ளி கொண்டு வந்து உனக்கு கொடுத்துருக்கோம். நாங்க எத்தனையோ பெரிய தியாகங்களை பண்ணி உனக்கு கொடுத்துருக்கோம். இதை நீ பயன் வாங்கிக்கணும். இதை நீ பயன்படுத்தினதுக்கு அப்புறம் நீ மேலே வரும்போது உன் கையில ஆண்டவன் பேனாவை கொடுத்து எத்தனையோ ஏழை குழந்தைங்களுடைய தலையெழுத்தை மாத்தி எழுதணும்னு நினைக்கிறான். நாங்களும் அதைத்தான் நினைக்கிறோம். அதனால உன் கையில இருக்கக்கூடிய பேனா நீ தேர்வு எழுதக்கூடிய பேனான்னு தயவு செஞ்சு நினைக்காத, உலகத்தினுடைய தலைவிதியை மாத்தி எழுதுற பேனான்னு புரிஞ்சுக்கோ அப்படின்னு ஒரு தடவை சொல்லுங்க. குழந்தை பக்கத்துல தெம்பா நிற்கும். முதல் மதிப்பெண் வாங்கினாலும், இரண்டாம் மதிப்பெண் வாங்கினாலும், மூன்றாம் மதிப்பெண் வாங்கினாலும், நீங்க எதிர்பார்த்த அளவு வாங்காட்டாலும் உங்க குழந்தை உலகத்துல சாதனைகள் செய்ய பிறந்த குழந்தைங்கிறதுல மாற்று கருத்து கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடாது. முழுமையான நம்பிக்கையோட பக்கத்துல உட்காருங்க. ஏன்னா குழந்தைங்க உங்களை அவ்வளோ முழுமையா நம்புறாங்க. அப்பா அம்மா என்கிட்ட அவங்க குழந்தைங்களை பத்தி புகார் சொல்லியிருக்காங்க, ஆசிரியர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் 15 வயது, 16 வயது, 17 வயது ஒரு குழந்தை கூட என்கிட்ட வந்து அப்பா அம்மாவை பத்தியும் ஆசிரியர்களை பத்தியும் புகார் சொன்னதில்லை. நம்மளை விட உயரமான மனசோட குழந்தைங்க இருக்காங்க. அதை காப்பாத்துறது எப்படின்னு பார்த்துக்கோங்க.